சவுல் ராஜா இஸ்ரவேல் ஜனங்களை ஆட்சி செய்து வந்த காலத்துல பெத்லஹேம்ல ஆடு மேய்க்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு சிறுவன் தான் தாவீது. இவன் கூட பிறந்த மொத்த சகோதரர்கள் 7 பேர். இவன் தான் கடைசி தம்பி, இளையவனும் கூட. ஆனா இவன் ரொம்ப பலசாலி. தேவனை நம்பி வாழ்க்கையை நடத்தி வந்தான். ஒரு நாள் இவனோட ஆட்டு மந்தையிலேருந்து ஒரு சிங்கம் ஒரு ஆட்டுக்குட்டிய தூக்கிட்டு போயிடுச்சு தன்னோட பசிக்காக. இவன் என்ன பண்ணா, தாவீது விடவே இல்லை. சிங்கத்திட்ட போராடி தன்னோட ஆட்டுக்குட்டிய மீட்டு கொண்டு வந்தான். இதுல தேவன் உதவி செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு தாவீதுக்கு தெரியும். தேவனுடைய கிருபையால தான் அந்த ஆட்டுக்குட்டியை தாவீது மீட்டு கொண்டு வந்தான். இவர்களோட தந்தையோட பேர் என்ன அப்படின்னா ஈசா. அந்த காலத்துல சவுலோட படைக்கும் பெலிஸ்தியர்களோட படைக்கும் போர் நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த போர்ல தாவீதோட 7 சகோதரர்களும் கலந்து கொண்டார்கள். ஈசா என்ன பண்ணாரு, தாவீதை கூப்பிட்டு, நீ போய் போர்க்களத்துல போர் புரியிற உன்னோட சகோதரருக்கெல்லாம் சாப்பாடை கொடுத்துட்டு அவர்களை பற்றி நலம் விசாரிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. தாவீதும் தன்னோட அப்பா சொன்ன உடனே சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு தன்னோட சகோதரர்களை பார்க்கறதுக்காக கிளம்பிட்டார். அங்க போர்க்களத்துல என்ன நடக்குது அப்படின்னா, பெலிஸ்தியர்களை வீரனும் பராக்கிரமசாலியுமான அரக்கன் குணம் கொண்ட பயங்கர உயரமான Goliath அப்படிங்கிற ஒருத்தன் நின்னுகிட்டு சவால் விடுறான். எப்படி தெரியுமா? இஸ்ரேல் ஜனங்கள்ல யாராவது ஒருத்தர் வந்து வாங்க, நீங்க யாராவது ஒருத்தரை செலக்ட் பண்ணுங்க, அவங்க என் கூட சண்டை போட்டு என்னை வீழ்த்தி என்னை கொன்று போட்டுட்டாங்க அப்படின்னா நாங்க எல்லாருமே உங்களுக்கு சேவகம் செய்யறோம். இல்ல நான் நீங்க செலக்ட் பண்ற ஆளை வின் பண்ணிட்டேன், கொன்று போட்டுட்டேன் அப்படின்னா நீங்க எல்லாரும் எங்களுக்கு வேலை செய்யணும், எங்க எல்லாரையும் சேவிக்கணும் அப்படின்னு சொல்லி சவால் விட்டுக்கிட்டு இருந்தான் அந்த Goliath. இதையெல்லாம் தாவீது கேட்டுக்கிட்டு இருந்தான். கேட்ட உடனே சவுல் ராஜாவை போய் பார்க்க போனான். இந்த செய்தி எல்லாத்தையும் சொல்றான். சொல்லிட்டு நான் போய் அந்த Goliath தை கொன்று போடுறேன் அப்படின்னு சொல்றான். சவுல் ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியம், நீ இவ்வளோ சின்ன பையனா இருக்கான், இவன் எப்படி போய் அவ்வளோ பெரிய அரக்கனான Goliath தை போய் வீழ்த்துவான் அப்படின்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்றாரு. உடனே தாவீது சொல்றான், என்னோட ஆட்டு மந்தையில ஒரு சிங்கம் வந்து இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிச்சு, நான் அந்த சிங்கத்தை வீழ்த்தி போட்டேன் அப்படின்னு சொல்லி அன்று நடந்த காரியத்தை விளக்குறான். உடனே சவுல் ராஜா கடைசியில் என்ன பண்றாரு, சரின்னு சொல்லிட்டாரு. சொல்லி கேடயத்தையும் கவசத்தையும் பட்டயத்தையும் வழங்குறாங்க. ஆனா தாவீது அது எல்லாத்தையும் வாங்கல. எனக்கு இது எல்லாம் வேணாம் ராஜா, என்னோட கவன் இருக்கு, நான் அதை வச்சு Goliath தை வீழ்த்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா கிளம்பிட்டாரு.
ஏன்னா Goliath ஐ வீழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாவீது என்ன பண்ணாரு? நம்பினாரு. தேவன் மேல விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நம்பினாரு. நேர போர்க்களத்துக்கு போனார். தாவீதை பார்த்த உடனே Goliath துக்கு ஒரு ஏளனமான ஒரு சிரிப்பு தான் வந்துச்சு. ஏன்னா இந்த சின்ன பையனா என்ன வீழ்த்த போறான், இவனையா நீங்க செலக்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோடனே தாவீது என்ன பண்ணா, நேர தன்னோட கவன்ல கையில எடுத்துட்டு வந்த கூழாங்கற்களை வச்சு சொலட்டி அடிக்க ஆரம்பிச்சான். அது நேர போய் Goliath தோட நெற்றியில போய் பட்டுச்சு. பட்ட உடனே Goliath அப்படியே நிலை குலைந்து தரையில விழுந்துட்டான். உடனே துரிதமா செயல்பட்டு தாவீது என்ன பண்ணா, அவன்கிட்ட இருந்த ஒரு பெரிய வாள் பட்டயத்தை எடுத்து அவனோட தலையை வெட்டி Goliath தை கொன்று போட்டான். இதையெல்லாம் பார்த்த உடனே பெலிஸ்திய மக்களுக்கு பயம் வந்துருச்சு. அந்த வீரர்கள்லாம் அங்கும் இங்கும் தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் என்ன பண்ணாங்க, தாவீதை கொண்டாடி மகிழ்ந்தாங்க. அவன் செஞ்ச செயலை பார்த்து எல்லாருமே அவனை பாராட்டினாங்க. உடனே இந்த தகவல் சவுல் ராஜாவுக்கு தெரிவிக்கப்பட்டுச்சு. சவுல் ராஜா என்ன பண்ணாரு, அவரோட படைக்கு அதிகாரியா தாவீதை நியமிச்சாரு. மேலும் தன்னோட மகள் மீகாளை என்ன பண்ணாரு, தாவீதுக்கு திருமணம் பண்ணி வச்சாரு. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, தேவனோட நாமத்தினால நம்ம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அதுல நமக்கு என்னதான் கிடைக்கும், வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். இதுல தாவீதோட விசுவாசத்தையும் தைரியத்தையும் பார்க்கிறோம். இதே போல நாமும் எல்லா விஷயத்திலையும் நம்ம தைரியத்தோடையும் தேவன் மேல விசுவாசமாகவும் இருக்கணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா சின்ன மனுஷனை கூட கடவுள் பெரிய காரியத்துக்காக யூஸ் பண்ணியிருக்காரு, நம்மளை யூஸ் பண்ண மாட்டாரா? அதனால நம்ம தேவன்கிட்ட விசுவாசத்தோடையும் உண்மையோடையும் இருப்போம். ஆமேன்.